ஸ்ரீமதே கோபாதேசிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கை நீர் வாய் நெகிழ்ந்த அம்பல் வாய் கும்பினகான் செங்கல் பொடி கூரை வன்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கை என் பங்கையக்கண்ணானை பாடேலோரும்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கை நீர் வாய் நகர்ந்து அம்பல் வாய் கூம்பினகான். இந்த தோழியை வந்து எழுப்பவரா? இன்னும் இந்த தோழி ஏந்துக்கல, இவர் இன்னும் சீனியர் மோஸ்ட்டு. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ சீனியராக இருக்காலோ அவ்வளோக்கு பயபக்தியாக இருக்கணும். அவள் ஏந்து வரலன்னா ஏன் வரல, ஒரு காரியத்தை செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு கேட்க முடியாது. இந்த கோபிகை தியானத்தில் உயர்ந்தவர். இங்கே வந்து கிருஷ்ணன் பிரிவதே கிடையாது. அங்கேயானு சன நேரம் பிரிவான், திருப்பி தியானம் பண்ணா வருவான். இங்கே அப்படி இல்லை, தன்னுடனேயே இருக்கக்கூடிய ஒரு வசதியான அனுபவத்தை பெற்றவள் இந்த கோபிகை. உங்கள் புழக்கடை தோட்ட இவ கேட்குற இன்னும் பொழுது முடிஞ்சிருத்தானே. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயில் மரியாதையாக சொல்கிறான். உங்காத்து தோ கொல்லையில் தோட்டத்தில் வாவி இருக்கு. வாவின்னா குளம், கிணறு, குளம் என்றோம் இல்லையா? குளம். இந்த குளத்துல என்ன ஆச்சு அப்படின்னா செங்கை நீர் வாய் நகர்ந்து அம்பல் வாய் கும்பினகான். செங்கழு நீர்னு ஒரு பூ இல்லையா, இந்த பூ பூக்கும் நிறையா. இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் செங்கழு நீர் ஓடை வீதின்னு ஒரு வீதி உண்டு. தூயமான தமிழ் பெயர். தமிழ் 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 எதுவோ சொல்கிற, நாம் வளர்க்காத தமிழ் யாரும் வளர்க்க முடியாது. இதுதான் யதார்த்தம். சமயங்கள் வளர்க்காத தமிழ் எவராலையும் வளர்க்க முடியாது. யோக்கியத்தை உண்டு பண்ணும், வசத்தியான சிந்தனையை உண்டு பண்ணும், உயர்ந்ததான நிலையை அடைய செய்யும் ஒரே ஸ்திதி மதங்களுக்கு மட்டும்தான் உண்டு. மதங்களால் மதம் பிடிக்காது, மதம் மற்றவனால் தான் மதம் பிடிக்கும் என்பது இயற்கை. தெரிஞ்சுக்கிட்டோம், அவ தெரிஞ்சுக்கிட்டோம். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். அப்படி வசதியா என்னன்னா செங்கை நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான். அம்மாடி உங்காத்து தோட்டத்துல இந்த செங்கை நீங்கிற பூ விரிஞ்சுன்று துடியம்மா முழிச்சு கோடி அப்படிங்கிற இன்னொன்று. அது மட்டும் சரியா இருக்குமா அப்படிங்க அவ வாயை திறக்கிறதுக்குள்ள இன்னும் ஆம்பல் வாய் கும்பினகான். ஆம்பல்னு ஒரு இது ராத்திரி பூக்கும். அது அந்த புஷ்பம் என்ன பண்ணா தான் மூடிக்க ஆரம்பிச்சுடுத்து. சூரியன் சூரியனை பார்த்தோம்னா அது மூடிக்க ஆரம்பிச்சிது. சூரிய கரணத்தை தந்தவொடனே செங்கை நீர் விரிஞ்சுக்கிறது. இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் போனேன் உண்டு செங்கை நீர் ஓடை வீதி, வேற எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே தெரிஞ்சுக்க முடியாது அதெல்லாம். இந்த மாதிரி வசதியான தமிழால் நாமெல்லாம். வெண்பல் செங்கல் படி கூரை வெண்பல் தவத்தவர் ராத்திரி ஃபுல்லும் கூத்துங்கிற ஒரு விஷயம், நடனம், நாடகம் என்பதான ஒரு காரியத்தை பண்ணிட்டு அவெல்லாம் என்ன பண்றாருல, மறுநாள் காத்தால அப்ப ராத்திரி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, நன்னா வெத்தலை பாக்கு போட்டுட்டு செவக்கச்செவேன்னு அந்த வாயெல்லாம் வச்சுட்டு இந்த ட்ராமாலெல்லாம் நடிக்கிறான். நடிச்சவா என்ன பண்றா, மறுநாள் காத்தால பொழுது விடிஞ்சோன்னு நன்னா வாய்க்கோ பொழுது பல் தேய்ச்சி சுத்தம் பண்ணிட்டு வெண்மையான பற்களையோடு அப்படி பெருமாள் கைங்கரியத்துக்காக போறாளாம். இந்த இரண்டு விதமான காரியங்கள் பண்றவா அன்னைக்கு இருந்திருக்கா. சரியா? ராத்திரி இந்த மாதிரி கூத்து கட்டுறது, மறுநாள் காத்தால பெருமாள் பகவத் கைங்கரியம் போறா. போறச்சே என்னன்னா காவி வேஷி உடுத்தின்னு போறா. செங்கல் படி கூரை வன்பல் தவத்தவர் என்னன்னா வெள்ளை வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பல். என்னடா நேத்திக்கு பார்த்தோமே அப்படி கரையா இருந்ததே, அந்த வெத்தலை போட்ட கவரை கரையா இருந்ததே அப்படின்னா இப்போ அப்படி இல்லை, பளிச்சுன்னு இருக்கா அப்படின்னு இன்னொரு விஷயத்த சொல்றா. என்ன அப்படின்னா, அதிகாலை பொழுது சன்னியாசிகள்லாம் எம்பெருமானை உபாசிக்க செல்வார்கள், அதுவும் பொழுது விடிஞ்சிருத்துன்னு அர்த்தம். இதுவும் ஒரு அர்த்தம், அதுவும் ஒரு அர்த்தம், ரெண்டும் காமிக்கிறா தாயார். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவன் என்ன பண்றா, அந்த கோயிலுக்கு போய் சங்கு ஊதுறதுன்னு வழக்கம். சங்கு ஊதுறதுன்னா இப்போ ஏதோ வேற ஏதோ கெட்ட வழக்கமா போச்சு இல்லையா, பயப்பட முடியாது வச்சுட்டா இல்லையா. அந்த காலத்துல என்ன பெருமாளுக்கு இப்பயும் உண்டு, ரங்கன் சன்னதியில் உண்டு. ரங்கன் சன்னதி சங்கு ஊதிப்பா, மணி அடிப்பா, ரெண்டுமே இப்போ வேற எதுக்கோ நம்ம உபயோகப்படுத்துறோம். ரங்கன் சன்னதியில் உண்டு. இது மட்டும் இல்லை, தென் தேசங்கள் புல்லும் பின்ன போய் பார்த்தோமானால் நவதிருப்பதியெல்லாம் இது இன்னும் வழக்கம் உண்டு. ஏற்கனவே ஒரு பாசுரத்தில் நமக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா. அது மாதிரி செங்கல் பொடி கூரை வெண்ப தவ தவ தங்கள் திருக்கோய் சங்கரும் போதான் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்குரு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாடேலோன்பவை. எங்களை முன்னம் எழுப்பான், எங்களை முன்னே வந்து எழுப்புறேன்னு சொன்னியடின்னா நம்மளாம் பொதுவாக இவெல்லாம் என்ன சொல்ல, கைண்ட்லி எஸ்கியூஸ் மீ சொல்கிறாரே இல்லையா. அம்மா என்னை மன்னிச்சுடுங்கோ, நீங்கள்லாம் சேர்ந்துன்னு நான் ஏதோ கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு விழுந்தரிசுன்னு கோபிகை ஓடி வராலாம் எழுப்புறா. அவளோடு சேர்ந்து பகவதனத்தை பெறுவோமா? நாராயண நாராயண நாராயண.